இப்போ தலைநகர்லேயே ஒரு பாதுகாப்பின்மை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இருக்கிற மாவட்டங்களில் பொதுமக்களோட பாதுகாப்பும் இந்த லெவலில் இருக்குன்றதை ஏற்றுக்க முடியாம இருக்குது.
இதற்கு வந்து ஒண்ணு ராஜினாமா பண்ணிடணும் சிஎம்.
உண்மை குற்றவாளிகளை அவங்க வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. என்கவுண்டர் பண்ணி ரவுடிசத்தை கையாளுறதுன்றது வரவேற்கத்தக்கது. ஆனால் அவங்க கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கலை அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு சம்பவம் நடந்த உடனேங்க குற்றவாளிகள் தானா போய் சரணடைஞ்சாங்க. இல்ல, இது ஆக்சுவலா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் மாயாவதி அவர்கள் வந்து வரும்போது, அவருக்கு அஞ்சலி செலுத்த வரும்போது அவர்கள் பேசிய கருத்தை கூட எந்த ஊடகமும் மிகப்பெரிய அளவுல ஒளிபரப்பல. அவங்க எடுத்த உடனே சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க.
If Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் அன்பு ரகோத். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சியோட தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு பல கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா மேடம்?
நல்லா.
மேடம், இந்த அரசியல் களத்தில் பல தலைவர்களோட பெண் குழந்தைகள் வந்து அரசியல் களத்துக்கு வரதை நம்ம பார்க்குறோம். குறிப்பாக சௌமியா அன்புமணி அவர்களுடைய பெண் அவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி தேவநாதன் யாதவ் சார் அவரோட மகளாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜான் பாண்டியன் அவர்களுடைய மகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பல அரசியல் நிகழ்வுகளை கலந்துக்கிறாங்க. இந்த இளம் அரசியலில் வர இந்த பெண் குழந்தைகளை எப்படி பார்க்குறீங்க மேடம்?
இல்ல, அரசியல் வாரிசு அப்படின்னு வரும்போது இதுல ஆண் பெண்ணை பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் தகுதியும் திறமையும் இருந்தா யார் வேணாலும் அரசியலுக்குள்ள வரலாம். அவர்களுடைய வாரிசுகளை அறிமுகப்படுத்துறதுனால எந்த தவறும் கிடையாது. அதுல ஆண் பெண் அப்படிங்கிற பேதம் நிச்சயமாகவே ஒழிக்கப்பட வேண்டும் தான் நான் நினைக்கிறேன். அதனால இந்த காலகட்டத்துல இது மாற்றம்ங்கிறது நடந்துதான் ஆகும். பெண் குழந்தைகள் வரட்டும், தகுதி இருக்கா திறமை இருக்காங்கிறது தான் கேள்வி. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறத நுட்பமாக கையாண்டு மக்களுக்காக மக்கள் பிரச்சனைகள் குறித்து எல்லாம் தெரிந்து அவர்கள் உரிமையை மீட்டு கொடுக்கணும். இது மாதிரியான எண்ணத்தோட அரசியலுக்கு வந்தா கண்டிப்பாக நான் வரவேற்பேன். ஏன்னா இப்போ இது மாதிரி வளரக்கூடிய பிள்ளைகள் மத்தியில அந்த மக்களோட வலியும் வேதனையும் தெரிவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கு. ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கே வந்து அந்த வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா அவர் வந்து சின்ன பிள்ளையாக இருக்கும் போதே அவங்க தாத்தா வந்து முதல்வர் அப்படிங்கிறதுனால முதல்வர் வீட்டு பேரனாக அவர் எப்படி வளர்ந்திருப்பாரு, அவருடைய சூழல் எப்படி இருந்திருக்கும்னா மிகவும் வசதியுடையும் வாய்ப்போடையும் ப்ரியாரிட்டி கொடுத்து எல்லா இடத்துலையுமே அவர் வந்து ஒரு முக்கிய நபராக கருதப்பட்டு தான் வளர்க்கப்பட்டிருப்பாரே தவிர,
பானின் சில்வர் ஸ்பூன் அது மாதிரி கூட சொல்லலாம்.
ஆமா, அது மாதிரிதான் வளர்க்கப்பட்டிருப்பாரே தவிர அவருக்கு ஏதாவது ஒன்று கிடைக்க பெறாமல் ஏதாவது உரிமை மறுக்கப்பட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு வலியையோ வேதனையோ உணர்ந்திருப்பாருன்னா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப அவர்களால உண்மையாகவே மக்கள் பிரச்சனைகளை அணுக முடியுமா, அதற்கு தீர்வு காண முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்கு. வாரிசுகள் அப்படிங்கிற இடத்துல என்னோட கேள்வி இது மட்டும்தான். நீங்க ஒண்ணு படிச்சு தெரிஞ்சுக்கிற விஷயம் இல்லைங்க அரசியல். நீங்க எத்தனை புத்தகங்கள் வேணாலும் படிக்கலாம். படிக்கிறதுனால அரசியல் வந்துருமானா கண்டிப்பா கிடையாது. அரசியல் அப்படிங்கிறது ஒரு உள்ளுணர்வு. இதுல பல தலைவர்கள் வந்து எந்த பின்னணியும் இல்லாம, யாருடைய வாரசாவும் இல்லாம புதிதாக பிறந்து அவங்களுக்குன்னு ஒரு கொள்கைகளை உருவாக்கி அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் பரவ செய்து அதன் மூலமாக தலைவராக உருவெடுத்தவங்க தான் ஒரு நிலையான ஒரு பெருந்தலைவர்களாக பார்க்கப்படுறாங்க. இன்னைக்கு எந்த வாரிசுகளை நீங்க பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லி நீங்க பார்த்திருக்கீங்க? அதெல்லாம் மிக குறைவு இன்னைக்கு இருக்கிறதுல சொல்றேன்.
ஓகே.
அப்படி நீங்க வாரிசுகள் வரும்போது உங்களுடைய தகுதி, திறமை, நுட்பம், அரசியல், மக்களோட நலன் முக்கியமா இதை நீங்க கலந்து வாங்க, வந்தா வரவேற்கலாம்.
இந்த உண்மை குற்றவாளிகளை அவங்க வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க. என்கவுண்டர் பண்ணி ரவுடிசத்தை கையாளுறதுன்றது வரவேற்கத்தக்கது. ஆனால் அவங்க கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கலை அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு சம்பவம் நடந்த உடனேங்க குற்றவாளிகள் தானா போய் சரணடைஞ்சாங்க. இந்த என்கவுண்டர் நடக்கிறதுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் அப்படிங்கிறது தப்பிக்க முயன்றார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த விளக்கம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த வழக்கோட முழு தன்மை தெரியறதுக்கு முன்னதாகவே இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னா நமக்கே வந்து ஒரு சந்தேகம் வரும். எங்க அவங்க உண்மையான குற்றவாளிகளை மறைக்கிறதுக்காக திசை திருப்பக்கூடிய விஷயமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். நான் தான் முதல் முதல்லங்க இது மாதிரி சேனல் ஒரு தொலைக்காட்சியில பேசும்போது நீங்க முதல்ல சிசிடிவியில இருக்கக்கூடிய அந்த வெட்டிட்டு ஓடி வந்தார்கள்னு ஒரு காட்சியை காமிச்சாங்க.
ஜொமோட்டோ
ஆமா, அந்த காட்சிகளையும் இங்க வந்து சரணடைந்தவர்களையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. அவங்களோட உருவ ஒற்றுமை, ஒருவேளை உங்களுக்கு முகம் தெளிவாக இல்லை, உருவ ஒற்றுமைப்படுத்தி நீங்க விளக்கம் கொடுத்த பிறகுதான் இவங்க தான் குற்றவாளின்னு சொல்ல முடியும். அதற்கு முன்னதாகவே நீங்க இவங்க தான் குற்றவாளின்னு சொல்றீங்க. அந்த இடமே வந்து ஒரு கிளாரிட்டி இல்லைன்னு இருந்துச்சு. இப்ப திரும்ப அதற்குள்ளேயே ஒருத்தரை என்கவுண்டர் பண்ணிட்டாங்க.
இரவு நேரத்துலையும் நடந்திருக்கு.
இரவு நேரத்திலேயே நடந்திருக்கு. இதுல பல கோணங்கள்ல பார்க்கப்பட வேண்டியதா இருக்கு. இதற்கு காரணம் அப்படிங்கிறது வித்தின் ஒரு மணி நேரத்துக்குள்ள காரணத்தை காரியத்தை எல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. எந்த காவல்துறையினராலையுமே முடியாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வந்து ஈவினிங் 7 மணின்னு அந்த நேரம். ஆனா குற்றவாளிகள் சரணடைந்தது 3-4 மணி நேரத்துக்குள்ள குற்றவாளிகள் சரணடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு விசாரணை அப்படிங்கிறது குற்றவாளிகள் சரணடைந்து ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள்ள விசாரணை முடிந்த அளவுக்கான தகவல்கள். இதுதான் காரணம், ஆருத்ரா தான் காரணம், ஆற்காடு சுரேஷ் அவர்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் மக்கள் மத்தியில பரப்பப்படுது. இப்ப இதுலயே வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. எப்பவுமே காவல்துறை ஒரு கொலை சம்பவம் நடந்தா அந்த கொலை நடந்த இடத்துல அவங்க தடயங்களை ஆய்வு பண்ணணும்.
ம்.
அதன் பிறகு அந்த உடலோட உடல் கூராய்வை பண்ணணும்.
சரி.
அந்த உடல் கூராய்வின் அடிப்படையில தான் இது யாரால செய்யப்பட்டிருக்கலாம், அதாவது கூலிப்படையினரால செய்யப்பட்டிருக்கா, அல்லது ஒரு மர்டர் அப்படிங்கும்போது அது ப்ரொஃபஷ்னலாக மர்டர் பண்ணுவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு இது நல்லா தெரிஞ்சு என்ன பண்ணணுங்கிறத தெரிஞ்சு பண்றவங்க அந்த கூலிப்படையினர்.
ஓகே.
இவர்கள் குறிப்பிடுவது கோபத்துல பண்றது. ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய சகோதரர் வந்து அந்த அந்த சரணடைந்த நபர்ல ஒருத்தர் அப்படின்னு சொல்லி குடும்ப உறுப்பினர்கள் அதில் இருக்கிறதா சொல்லி இது வந்து பழிக்கு பழி வாங்குறாங்க.
ரிவெஞ்ச், அது அவரோட கொலைக்கு இவர். ஓகே.
அந்த மாதிரியான ஒரு விதத்துல எடுத்துட்டு போகுது காவல்துறை.
ம். ஓகே. ஓகே.
ஆனா இவர்கள் எடுத்துட்டு போறது அடுத்தது. ஆனா முதல்ல என்ன செய்திருக்கணும்னா, இவர் எப்படி வெட்டப்பட்டார், என்ன மாதிரி முறை, உடற்கூராய்வுக்கு முன்னதாகவே இவங்க வந்து தகவல்களை வெளியிட்டது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குது.
ஓகே.
இந்த சந்தேகம் அப்படிங்கிறது நமக்கு எனக்கு மட்டும் வரல, எல்லாருக்குமே வருது. ஏன்னா சமூகம் சார்ந்து ஒரு பட்டியல் இனத்துல உள்ள ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், நம்ம சாதாரணமான ஆள் அப்படிங்கிறத விட, அதாவது எல்லாரோட உயிருமே போற்றப்பட வேண்டியது. கூடுதலாக இது மாதிரி ஒரு கட்சி தலைவராக இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒரு பாதுகாப்போ அல்லது உளவுத்துறை வந்து தகவலோ ஏதாவது கொடுக்கணும். அந்த உளவுத்துறை தகவல் எதுவுமே பெறலை. ஆனா தற்பொழுது வந்து என்ன காட்டுறாங்கன்னா, ஒரு மாத காலமாகவே அந்த ஆய்வு நடந்திருக்கு. அந்த தெருக்கள் வழியாக எப்படி அவர் போறாரு, அந்த இடத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறதெல்லாம் அந்த முத நாள் உட்பட அந்த வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறதா சொல்றாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது இதுல ஒரு மிகப்பெரிய சந்தேகம் வருது. இப்போ வந்து ஒரு அழுத்தம் தாங்க முடியாம நீங்க இதையெல்லாம் சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் காட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்க அரசுங்கிறத நம்ம உணர்றோம். ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு முன்னதாகவே எந்த இடத்துலையுமே ஏன் நீங்க வந்து ஒரு உளவுத்துறையால இன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்படலை?
மிகப்பெரிய உளவுத்துறை இருக்காங்க தமிழ்நாடு அரசு.
ஆமா, காவல்துறை ப்ரொடெக்ஷன் கொடுக்கல. எப்பவுமே நிற்கக்கூடிய போலீஸ் கூட அங்க நிக்கல இன்னைக்கு. அதை தான் கவனிக்கணும். ஏன்னா இது நடு இரவுல நடக்கல, ஈவினிங் டைம்ல நடந்தது. மாலை நேரத்துல அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையமும் மிக பக்கமாவே இருக்கு. அதனால இதுல பல்வேறு விதமான சந்தேகங்கள் ஒளிந்து கிடக்கு. இன்னும் மக்கள் மத்தியில வேறு வேறு நிகழ்வுகளோட அதை ஒப்பிடுறாங்க. வேறு வேறு ஒரு அமைச்சர் அவர்களுடைய விஷயம் சார்ந்து சொல்றாங்க, அதுல அவர் இன்வால்வ் ஆயிருந்தாருங்கிறாங்க. ஸோ ஆளுங்கட்சியுடைய
பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களையும் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டவரையும் குறிப்பிட்டு பேசுகிறாங்க. அதே போல திமுக கட்சியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளையும் குறிப்பிட்டு பேசுகிறாங்க.
குறிப்பிட்டு பேசுறாங்க.
இந்த விஷயம் வந்து இந்த வழக்கறிஞர்கள் வழக்குரைஞர்கள் மத்தியில் பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இவங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் உள்ள நீதிமன்றங்களுக்கு முன்னாடி பெரிய பெரிய ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நீண்டு கொண்டே தான் போகுது. இந்த நிலையில ஆளுநர் அவர்களை சந்திக்கிறதுக்கு ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட மனைவி அவர்கள் அனுமதி கேட்குறாங்க. இன்னும் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில ஆளுநர் அவர் வந்து பதவிக்காலம் 31ஆம் தேதி வர 31ஆம் தேதி முடிய போகுது. அவர் அவரோட பதவியை பார்க்கறதுக்காக அவர் மோடி அவர்களை சந்திக்க போறாங்க. அடுத்த கட்டமா என்ன நகர்வு இருக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம் மேடம்.
இல்லை, இது ஆக்சுவலாக பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தலைவர் மாயாவதி அவர்கள் வந்து வரும்போது, அவருக்கு அஞ்சலி செலுத்த வரும்போது அவர்கள் பேசிய கருத்தை கூட எந்த ஊடகமும் மிகப்பெரிய அளவில் ஒளிபரப்பலை. அவங்க எடுத்த உடனே சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்த அளவில் அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு, தன்னுடைய கட்சியுடைய மாநில தலைவர். ஆனா அந்த செய்தி பரப்பப்படலை. அது குறித்து கேள்வி கேட்டாலும் ஆளுங்கட்சி வந்து விளையாட்டா எதுக்கெடுத்தாலும் சிபிஐக்கு மாற்ற சொல்றது மாடல் ஆயிடுச்சு. அந்த மாதிரி அவர்களுடைய நகைப்பாக தான் ஒரு பதில் சொல்றாங்களே தவிர பொறுப்புணர்வோட ஒரு பதில் சொல்லலை. இதுல அவர்கள் இதுல எல்லாமே ஒரு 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 விதமான ஒரு ஐயம் இருந்துகிட்டே இருக்கு. இது வந்து ஒரு இந்த வழக்கை வந்து முழுமையாக குற்றப்பத்திரிகைலாம் தயார் செய்யறதுக்கு முன்னதாக பேசுறது கூட சட்டப்படி முறையானதாக கிடையாது. நாம வந்து இது மாதிரி ஏன் செய்யல, இதுக்கெல்லாம் நீங்க ஏன் வலியுறுத்தல, இதை ஏன் முன்னாடியே செய்யறீங்க, முன்னாடியே செய்ய வேண்டியதற்கான காரணம் என்ன, அதை தான் நம்ம கேட்கிறோம். நீங்க வந்த குற்றவாளிகள் இவர்கள் தாங்கிறத நிரூபிக்கிறதுக்கு முன்னதாகவே நீங்க சில விஷயத்த பண்றீங்க. அந்த என்கவுண்டர் செய்து முடித்த பிறகு இவர் தான் இவருன்னு சொல்றீங்க.
ரைட்.
இதுல எல்லாமே வந்து ஒரு நுட்பமா பார்க்கும்போது சில கேள்விகள் இருக்கு. அதை தான் நம்ம கேட்கிறோம். இந்த கேள்விகள் உண்மையாகவே நம்ம வெளியிலேருந்து பேசுற நமக்கே இருக்குன்னா, ஒரு குடும்ப உறுப்பினர் உங்க மனைவிக்கு வந்து பல்வேறு விதமான சந்தேகம் இருக்கும், அந்த எண்ணம் இருக்கும். தன்னுடைய கணவரை வந்து இது மாதிரி செய்தவர்களை உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். அதற்கான முயற்சியில அவங்க கண்டிப்பாக இறங்குறாங்க, முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. நாங்களும் அதான் சொல்றோம். ஏன்னா உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கணும். ஏதோ ஒரு இடத்துல உண்மையை மறைக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துறது மாதிரியான ஒரு தோற்றம் உருவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உணர்றோம். இதை நீங்க இல்லைங்கிற கிளாரிபிகேஷனை கரெக்டா கொடுங்க. அந்த கிளாரிபிகேஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா எல்லாருமே ஏத்துக்குவாங்க, அவங்க மனைவி கூட ஏத்துக்குவாங்க. நீங்க அவசர அவசரப்படும் போது அந்த இடத்துல தான் ஒரு 100% டவுட் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இது சிபிசிஐடிக்கு கேஸை மாத்துறதுல என்ன தாமதம் இருக்கு மேடம்? ஏன் அதை மாத்துறதுக்காக கேட்டுட்டு இருக்காங்க?
இல்லை, இப்ப சிபிசிஐடியில தான் இருக்கு, சிபிஐக்கு மாற்ற மாட்டாங்க, சிபிசிஐடியில தான் இருக்கு. அதாவது இவர்களுக்கு கீழே இவர்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள, அதாவது மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இந்த வழக்கு இருக்கே தவிர, இப்ப சிபிஐக்கு மாற்றும் போது அது மத்திய அரசோட இதுல போகும். இந்த இடத்துல இவர்களோட துறை அவர்களோட தான், காவல்துறை அவர்களுக்கு கீழே தான் இருக்கு. அப்ப நடக்கிற எல்லாமே எல்லாத்தோடையும் ஒன்றோட ஒன்று கலந்து தான் நடக்கும்.
ஆருத்ரா இந்த கம்பெனியோட இஷ்யூ இவ்வளவு பெரிய 5000 கோடி அப்படின்னும் போது மத்தியில் ஆள்ற பாஜகவும் இதில் இணைஞ்சிருக்கு, அதே மாதிரி மாநிலத்தில் ஆள்ற திமுகவும் இதில் இணைஞ்சிருக்குங்கும் போது சட்ட ஒழுங்கு அப்படின்றது நமக்கு பொதுமக்கள் கிட்ட கேள்விக்குறியாகவே இருக்கு மேடம். கூலிப்படை கலாச்சாரம் ஒரு பக்கம் இருக்க, இந்த மாதிரியான மாநில தலைவர்கள், அதாவது இதற்கு முன்னாடி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மறைவுக்கு முன்னாடி தென் மாவட்டத்தில் காங்கிரஸை சார்ந்த மாவட்ட நிர்வாகி ஒருத்தர் கொலை செய்யப்படுறாங்க.
இறந்து போனாங்க.
அதுக்கப்புறம் தலைநகர் சென்னையில் மாநில தலைவர், தேசிய கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்யப்படுறாங்க. இந்த மாதிரியான கொலைகள், கூலிப்படை கலாச்சாரம்.
அந்த அவர்களோட ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணத்துக்கு ஒரு 2-3 தினத்துக்கு முன்னாடி சேலத்துல அதிமுக நிர்வாகி ஒருத்தர் கொலை செய்யப்படுறாரு.
கண்டிப்பா.
நிறைய இதையே நம்ம விடணும். இன்றைக்கு கூட நாம் தமிழர் கட்சியுடைய
பாலசுப்ரமணியம் அப்படின்ற மாவட்ட நிர்வாகி.
பாலசுப்ரமணிய நிர்வாகி மதுரையில கொலை செய்யப்படுறாரு. இது மாதிரி தொடர்ச்சியா சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டதோடைய விளைவு இந்த அளவுக்கு கொலைகள் அதிகமாகிட்டே வருது. இப்ப சாமானியருக்கு பயமா இருக்கு. இப்போ வேறு தண்டனைகள்னா வேற, நேர கொலை அப்படிங்கும் போது எது செஞ்சாலும் என்ன நடந்தாலும் கொலை செஞ்சிருவாங்களோ கொலை செஞ்சிருவாங்களோங்கிற ஒரு பயத்தோட இந்த சமூகம் நகர தொடங்குறதற்கான ஒரு ஆட்சியை இவங்க கொடுத்துட்டாங்க.
இந்த நிலையில காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் வந்து டேவிட்சன் அவங்க வந்து சொல்றாங்க, தேவாசீர்வாதம் சார் அவர்கள் சொல்றாங்க, காவலர்கள் எஸ்ஐலேருந்து உயர் அதிகார பொறுப்பில் இருக்கிற காவலர்கள் வரையும் அவங்களுடைய கை துப்பாக்கியும் லத்தியும் வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்புக்காகவோ நீங்கள் கையில் எடுக்க வேண்டிய நேரம் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க.
இப்போ
அப்போ தனி மனிதனோட பாதுகாப்பு அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குல்ல மேடம்?
நிச்சயமாங்க, நிச்சயமா இவர்களுடைய கவனமின்மைன்னு சொல்லலாம், அல்லது மக்களை நேசிக்கக்கூடிய ஆட்சி இல்லையான்னு தெரியல. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இவங்க தவற விட்டதுதான் அதிகம். நீங்க இன்சிடென்ட் வாரியா கள்ளச்சாராய மரணமாக இருந்தாலும் உளவுத்துறையோட உதவி இருந்திருந்துச்சுன்னா நிச்சயமாக அதுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கும். அல்லது சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றணும்னு எம்எல்ஏ அவர்கள் திரு செந்தில்குமார் அவர்கள் சொல்லும் போது, இங்க கள்ளச்சாராயம் இருக்குன்னு சொல்லும் போது அவங்க அதுக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருந்தாலும் இந்த மரணம் இல்லாமல் பார்த்துருந்துருக்கலாம். இது மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ 23 பேர் 14 மாசத்துக்கு முன்னாடி சாகுறாங்க, இப்போ உடனே 69 பேர் சாகுறாங்க. அப்படிங்கும்போது இந்த 23 பேர் இறந்து போன பிறகு தயார் செய்யப்பட்ட குற்ற அறிக்கையே வந்து இப்பதான் அதை வந்து முடிச்சிருக்காங்க. 14 மாதங்கள் எடுத்திருக்காங்க. 3 மாதங்கள்ல முடிக்க வேண்டியதை முடிக்காம, ஏன்னா அது இதுதான் இந்த தாமதம் அப்படிங்கிறது குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக அவர்கள் பக்கம் நின்றுக்கிட்டு இந்த அரசு செயல்படுது. அப்படி செயல்பட்டுச்சுன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? மக்கள் எப்படி வந்து ஒரு அமைதியான வாழ்க்கை இங்க வாழ முடியும்? இந்த அமைதியே இப்ப சீர்குலைந்து ஒவ்வொரு மனிதனுக்குமே மரண பயம் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கு. அதான் சொல்ல முடியும்.
இப்போ தலைநகர்லேயே ஒரு பாதுகாப்பின்மை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் இருக்கிற மாவட்டங்களில் பொதுமக்களோட பாதுகாப்பும் இந்த லெவலில் இருக்குன்றதை ஏற்றுக்க முடியாம இருக்குது. இனி வரும் காலங்களில் இந்த அரசியல் போக்கு எப்படி போகும்னு நினைக்கிறீங்க மேடம்?
இதற்கு வந்து ஒண்ணு ராஜினாமா பண்ணிடணும் சிஎம். முதல்வர் அவர்கள் தார்மீகமா பொறுப்பேற்று இது மாதிரி கள்ளச்சாராய மரணத்துக்கே இப்ப 68 பேர் 69 பேர் இறந்து போயிட்டாங்கும் போது இது எனக்கு என்னால முடியலன்னு சொல்லி கூட ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம். அதுதான் நல்லதா அமையும்னு நினைக்கிறேன். அல்லது காவல்துறைக்கு ஒரு தனி அமைச்சரகம் அமைத்து நீங்க அவர்களை தனியாக இயங்க விட்டு அவர்களுக்கான சுதந்திரத்தை கொடுங்க. இண்டிபெண்டன்சி. நம்ம மாமூல் வாங்குற போலீஸ்காரங்களை மட்டுமே மையப்படுத்தி நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதையும் தாண்டி இன்றுதான் அதிகமாயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறையினரும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்ப ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு குறைகள் இருக்கு அப்படிங்கும்போது அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி தீர்வு காணணுங்கிறது தான் அரசோட வேலையா இருக்கணும். நீங்க மாற்றம் செய்யறது, இடமாற்றம் செய்யறது, ஒரு மக்களுக்கு ஏதோ ஒண்ணு நாங்க செய்யறோம், நாங்க இயங்குறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக இப்ப என்ன பண்ணிருக்கீங்க? ஆணையரை மாற்றம் பண்றது, அதிகாரிகளை மாற்றம் பண்றது, இன்னைக்கு கூட 23 ஆமா கமிஷனர் அவங்க எல்லாரையும் IAS எல்லாரையும் மாத்துறது, இதுல எல்லாம் வந்து கவனம் இன்னைக்கு வந்து இயங்கலைங்கிறத ஏத்துக்கொண்டது போல இருக்கு.
கமிஷனர், ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாத்திரம்
இது வரைக்கும் நாங்க ஒர்க்கே பண்ணல, வேலையே பார்க்கல, இப்பதான் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோங்கிறத சொல்றீங்களா? அல்லது இந்த குறைகளை எல்லாம் மறைப்பதற்கு நீங்க பண்ற ஒரு நாடகமானு தெரியல.
துறைகளை மேம்படுத்துறதுக்காக கூட எடுத்துக்கலாம்ல மேடம்?
இல்ல, அது மேம்படுத்துறதுன்னா உங்களுக்கு இது மாதிரியான மோசமான சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்னால் அவங்க செய்தார்கள்னா மேம்படுத்துவதற்கு, மோசமான சம்பவங்கள் நடந்த பிறகு அவங்க செய்யறாங்கன்னா இதை வந்து இதை இப்ப வந்து மக்களை பொறுத்த வரைக்கும் செய்திங்க. இப்ப இது செய்தி, இந்த செய்தியை வந்து அடுத்த செய்தி, அடுத்த செய்தியிலேருந்து அடுத்த செய்தி, அவ்வளவுதான். இப்ப இன்னைக்கு நடந்திருக்க கொலை, காலையிலேயே அமைச்சர் குடியிருப்புக்கு பக்கத்துல ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கார். இதை டைவர்ட் பண்றதுக்கு இவங்க எப்ப கூட அறிவிக்கிறதுக்கு வச்சிருந்திருக்கலாம் அந்த லிஸ்ட்டை. ஆனா இன்றைய செய்தியாக இந்த IAS மாற்றம், ஆணையர்கள்லாம் மாற்றப்படுது, இவங்களோட ஃபுல் டீட்டெயில் இன்னைக்கு வெளியாகுது. அப்ப மக்களை என்ன பண்றாங்கன்னா இதை நோக்கி அவங்க ஃபோக்கஸ் பண்ணிடக்கூடாது, இந்த கொலைகளை நோக்கி சட்ட ஒழுங்கு சீர்குலைவு அடுத்த டாபிக் போயிடுவோம். அந்த மாதிரி தான் இவங்க நினைச்சு மக்கள் மத்தியில ஓட்டுக்காக ஒரு அரசியல் பண்ணணுங்கிறத தான் மையப்படுத்துறாங்க தவிர உண்மையான ஒரு அரசு இயந்திரமாக இன்றைக்கு திமுக இயங்கலை. அவர்களிடம் நிர்வாகத்திறன் இல்லை. அதை நாம ஒவ்வொரு இடத்திலையுமே கவனிக்கிறோம். இன்னைக்கு காவேரிக்கு ஒரு TMC தண்ணி கொடுக்க சொல்லி சொல்றத கூட அவங்க கர்நாடகாவில மறுக்கிறாங்க. கர்நாடகாவில மறுக்கும் போது அதற்கு இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டிருக்காங்க. ஆனா கொடுக்க மாட்டோம்னு சொல்றதுக்கு அவன் அன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் போடுறான் கர்நாடகாவில. அப்ப நம்ம வித்தியாசத்தை பார்க்கணும்ல. ஒரு ஒழுங்காற்று ஆணையம், காவேரி ஒழுங்காற்று ஆணையம் இல்ல ஒழுங்காற்று ஆணையம் வந்து என்ன சொல்றது, ஜூலை 12ல இருந்து 31 வரைக்கும் ஒரு TMC தண்ணி கொடுங்க தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லுது.
கர்நாடகாவில் கூட்டணி ஆட்சி தான் இருக்கு, இந்தியா கூட்டணி ஆட்சி தான் இருக்கு.
அப்போ அந்த உத்தரவை மீறுறாங்க அப்படின்னாவே உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை மீறுவதற்கு தான் சமம் அது. அப்ப தீர்ப்பை மீறும் போது கோவப்பட வேண்டியவர்கள் எல்லாம் இங்க அமைதியா இருக்காங்க. இங்க நீர்வளத்துறை அமைச்சர் எப்பவுமே அவர் எப்படி ரொம்ப இலகுவான பதில்களை சொல்லிக்கொண்டு மக்களை பற்றி, ஏன்னா இவருக்கு என்ன, இவருக்கு குறுவை சாகுபடி பத்தி என்ன தெரியும், விவசாயிகள் நலனை பத்தி என்ன தெரியும்? இன்னைக்கு ஒரு TMC தண்ணி அப்படிங்கிறத கொடுக்கலன்னா பாதிக்கப்பட போறது விவசாயிகள் தானே. அந்த விவசாயிகளை குறித்து அவங்கள பற்று இருந்துச்சுன்னா அவர்களுடைய நடவடிக்கையும் துரிதமாக வேகமாக இருக்கும். இவங்க காத்திருந்து பொறுமையா இருந்து, ஏன்னா இங்க காங்கிரஸ் இல்ல கூட்டணி தர்மத்தை காப்பாத்துறாங்க காவிரி விஷயத்துல கூட.
முதல்வர் அவர்கள் பதவி ஏற்கிறதுக்கு இப்போ முதல்வர் அவர்கள் பல துறைகளுக்கு அமைச்சர்களை நியமிச்சதுக்கப்புறம் டெல்டாவுக்கு பொதுவாக அமைச்சர்கள் இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி எழும்போது அவர் சொல்கிறாரு, டெல்டாவுக்கு அமைச்சர் நான் தான், நான் இருக்கேன், நான் என்னோட ஊர் திருவாரூர் தான், நான் தான் டெல்டா அமைச்சர் அப்படின்றத ஒரு சொன்னார். எனக்கு அப்போ விவசாயம் பற்றி எனக்கு தெரியும் அப்படின்றத சொல்லி தானே சொல்கிறாரு. இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கும் அதுக்கும் வேறுபாடு தெரியும்.
இல்ல, அவருக்கு விவசாயம் தெரியும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டுல யாராவது ஒருத்தர் நம்புறாங்க எப்படிங்க?
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.